தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சியில அதிகமா கூட்டம் வரும் அப்படிங்கிறதுனால அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்த ஒரு சில மர்ம நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் கிட்ட பிக் பாக்கெட் அடிச்சிருக்காங்க. பல ஆயிரம் ரூபாய்களை திமுகவினுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இழந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போதே விசித்திரமா இருக்கு இல்லையா? ஆனா உண்மையாலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ரீசெண்டா நடந்த சென்னை பிரஸ் கிளப் தேர்தல்ல முகமது ஆசிஃபினுடைய டீம் வின் பண்ணியிருக்காங்க. திரு RK Radhakrishnan அவருடைய டீம் ஆனது தோத்து போயிருக்கு. இதுக்கப்புறமா நடந்த ஒரு சில சம்பவங்கள் உண்மையாலேயே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும், அதையும் பாத்துடலாம். நெக்ஸ்ட், ஒரு 2 நாள் முன்னாடி திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களை குறித்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுல கிஷோர் மற்றும் மாரிதாஸ் அண்ணன் இவங்க 2 பேர் வழக்குல என்னென்னலாம் நடந்ததோ அதை மாதிரி திரு ரங்கராஜன் நரசிம்மனுடைய விவகாரத்துல நடக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நான் எழுப்பியிருந்தேன். இப்போ அது உண்மையா இருக்கு. நான் அந்த வீடியோல சொன்ன மாதிரியே சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எதிர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க, யார் வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க, எத்தனை சீட்டு வேணும்?
5.
அஞ்சா?
ம்.
அஞ்சு கொஞ்சம் குறைச்சி கேளுங்க.
ம். 3.
மூணு கஷ்டங்க. வேணா ஒன்று எடுத்துக்கிறீங்களா?
2.
ரெண்டா?
ம்.
ரெண்டு சரி சரி, ஓகே.
ஆ.
ரெண்டு ஓகே தான். வாங்க.
ம்.
ஆ, நன்றி நன்றி. வாங்க. ஆ, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க, எத்தனை சீட்டு வேணும்?
5.
அஞ்சா?
ம்.
அஞ்சு கொஞ்சம் குறைச்சி கேளுங்க.
ம். 3.
மூணு கஷ்டங்க. வேணா ஒன்று எடுத்துக்கிறீங்களா?
2.
ரெண்டா?
ம்.
ரெண்டு சரி சரி, ஓகே.
ஆ.
ரெண்டு ஓகே தான். வாங்க.
ம்.
ஆ, நன்றி நன்றி. வாங்க. ஆ, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க, எத்தனை சீட்டு வேணும்?
5.
அஞ்சா?
ம்.
அஞ்சு கொஞ்சம் குறைச்சி கேளுங்க.
ம். 3.
மூணு கஷ்டங்க. வேணா ஒன்று எடுத்துக்கிறீங்களா?
2.
ரெண்டா?
ம்.
ரெண்டு சரி சரி, ஓகே.
ஆ.
ரெண்டு ஓகே தான். வாங்க.
ம்.
ஆ, நன்றி நன்றி. வாங்க. ஆ, வாங்க ஹசன், நல்லா இருக்கீங்களா?
இவர் அந்த விசி
ஆ, அவர் தான் அவர் தான்.
எத்தனை சீட் அவருக்கு?
அவர் ரெண்டு கேட்டாரு, ரெண்டு கொடுத்துருக்கோம்.
ரெண்டா?
ஆமா, ரெண்டு.
ரெண்டு தானா?
ஆமாங்க, ரெண்டு தான் கொடுத்துருக்கோம்.
அஞ்சே அஞ்சு பேர் ரயில் மறியல் பண்ணவங்களுக்கு 10 சீட்டு. ஒரு 2 லட்சம் பேர் கூட்டி உங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டவருக்கு 2 சீட்டா?
அதெல்லாம் பேசாதீங்க.
பல வருஷமா இதுதான் நடக்குதா?
சரி, இருக்கட்டும்.
2 ரூபா வித்த டீ 20 வருஷத்துக்கு முன்னாடி அதுவே இப்போ 12 ரூபா 15 ரூபா. இது இன்னும் 2 சீட்லேயே இருக்குது.
யாரை சொல்றாங்க அப்படிங்கிறத இந்நேரத்துக்கு நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. ப்ளூ கலர் சட்டை, அந்த கண்ணாடி, அதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விசிகா திருமாவளவன் அவர்களை தான் இது மாதிரி கிண்டல் பண்றாங்க. 1999, 2019, 2024 இந்த 3 வாட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று திருமாவளவன் அவர்களுக்கு, அதுக்கப்புறமா இன்னொன்று ரவின்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவருக்கு. இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் எல்லா தேர்தலுமே சீட்டு கொடுக்குறாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும்தான். அவங்க என்னதான் பண்ணாலும் 2 சீட்டு தான் கொடுக்குறாங்க. கடைசியா ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் வேற யாரும் கிடையாது, கமல் தான், நம்மளுடைய கமல்ஹாசன் தான். அவர் சொல்றாரு பாருங்க, இந்த காங்கிரஸை தான் குறி வச்சு சொல்றாரு. இதை மாதிரி 5 பேர் போயிட்டு ரயில் நிலையத்தை பிளாக் பண்ணி அங்க போராட்டம் பண்ணவங்களுக்கு 10 சீட்டு தரீங்க. இது மாதிரி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி உங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டவங்களுக்கு நீங்க வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு தரீங்களே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க. கடைசியில ஒரு டைலாக் சொன்னாரு பாருங்க, அந்த டீ விலை உண்மையாலேயே கரெக்டா தான் இருக்குது. பல வருஷமா நானும் பாக்குறேன், விசிகா பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு சீட்ல மட்டும்தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல சனாதன தர்மத்தை நாங்கள் வேறறுப்போம், நாங்க வந்து 3வது குழல் துப்பாக்கியாக திமுகவுடன் இருப்போம், நாங்கள் முதலமைச்சராவோம், எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும், ஆட்சியில பங்கு வேணும், செங்கோட்டையை நாங்கள் பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த சிறுத்தை கொட்டைகள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் இருக்கே, எப்பா பாப்பா கொஞ்சம் நஞ்ச அட்டகாசங்களா பண்றாங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு 2 நாள் முன்னாடி கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. விமானம் மூலியமா கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக இருக்கிறதுனால அவரை வரவேற்பு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க. திமுக தொண்டர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. வந்தவங்களா பாத்தீங்கன்னா பொன்னாடை அணிவிக்கிறது, புத்தகங்கள் பரிசா கொடுக்கறது, இதை மாதிரி சொல்லிட்டு நிறைய பேரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சூழ்ந்து இருந்தாங்க. இது மாதிரி கட்சிக்காரங்கெல்லாம் பயங்கரமா கூடி இருக்கும் பொழுது அந்த கும்பலுக்குள்ள இந்த மர்ம ஆசாமிகள், இந்த திருடர்கள், பிக் பாக்கெட் அடிக்கக்கூடியவர்களும் ஒன்னா சேர்ந்து இருந்திருக்காங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரதை பார்த்த உடனே கட்சியினர் பாத்தீங்கன்னா பயங்கரமா உற்சாகமாயிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொன்னாடையை அணிவிக்கணும், புத்தகத்தை பரிசா கொடுக்கணும், மனு ஏதாச்சும் இருந்தா அதை அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமா முண்டி அடிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு கூட்ட நெரிசலை பயன்படுத்தி இந்த பிக் பாக்கெட் திருடர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த கட்சிக்காரங்க கிட்ட பயங்கரமா கைவரிசையை காமிச்சிருக்காங்க. இது மாதிரி பிக் பாக்கெட் திருடர்கள் அந்த கூட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறை கண்காணிக்க தவறிட்டாங்க போல, தவறிட்டாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்க நடந்திருக்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாக்குறதுக்கு அந்த ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல மட்டும், அதாவது மெயின் ரோட்ல இருந்து ஏர்போர்ட் வரைக்கும் அந்த ஒரு வழித்தடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 57,000 ரூபாய திமுக கட்சிக்காரங்க இழந்திருக்காங்க. இழந்திருக்காங்க மீன்ஸ் அவங்க கிட்ட இருந்து திருடி இருக்காங்க. யார் இது மாதிரி பிக் பாக்கெட் அடிச்சிருப்பா, யார் இது மாதிரி திருடி இருப்பா அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டிருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. 2 பேரை கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சதுக்கு அப்புறமா அவங்கள ஒருத்த மட்டும்தான் பிக் பாக்கெட் திருடன், இன்னொருத்தன் வெறும் கூட்டத்தை வேடிக்கை பார்க்க வந்தவன் அப்படி மாதிரி சொல்லிட்டு அந்த ஒருத்தனை மட்டும் போட்டு தர்ம அடி அடிச்சிருக்காங்க. இது மாதிரி பிக் பாக்கெட் அடிச்ச பணத்தை என்னடா பண்ணேன்னு கேட்கும் பொழுது, நான் இது மாதிரி பணத்தை திருடின உடனேயே அதை கைமாத்தி விட்டுருவோம், உடனடியாக கைமாத்தி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. இந்த விமான நிலையத்துல மட்டும்தான் இது மாதிரி நடக்குதானா? அதான் கிடையாது. வஉசி மைதானத்துல இத மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் MP அலுவலக திறப்பு நிகழ்ச்சியின் பொழுது இத மாதிரி நடந்திருக்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாக்குறதுக்காக அந்த ஒரு கூட்டம் வரும் பார்த்திருக்கீங்களா? அந்த கட்சிக்காரங்களா கூட்டமா இருப்பாங்க இல்லையா, தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து. அந்த மாதிரியான நேரங்கள்ல, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இத மாதிரி மர்ம ஆசாமிகள், பிக் பாக்கெட் திருடர்கள் உள்ள புகுந்து அவங்களுடைய கைவரிசையை காமிச்சிருக்காங்க. இத மாதிரி திருடும் பொழுது ஒரே ஒரு நபர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 17,500 ரூபாய் திருடி இருக்காங்க. அந்த திமுக நிர்வாகி கிட்ட இருந்து திருடி இருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, அவ்வளவு பணத்தை யாராச்சும் பாக்கெட்ல வச்சிருப்பாங்களான்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. இந்த போன் பே ஜிபே வந்ததுல இருந்து நான் இந்த கேஷை கையில வச்சுக்கிறதே இல்லை. எப்பவுமே போன் மட்டும்தான். அந்த போன் இருந்தா மட்டும்தான் நான் வெளியே போவேன். கையில கேஷ்லாம் கொண்டு போறதே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இவங்கள பாருங்களேன், 17,000 ரூபாய் கையிலே வச்சுன்னு சுத்தி இருக்காங்க. இதே மாதிரி திமுக நிர்வாகிகள் கிட்ட, திமுக தொண்டர்கள் கிட்ட பணத்தை ஆட்டைய போடுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது திமுக கட்சிக்காரங்க கிட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கிறதா சொல்றாங்க. உண்மைதான், அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் தான். இந்த செய்தியை ஷேர் பண்ண ஒரு சில நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்டே ஆட்டிய போட்டிருக்கான் பாத்தியா, ஐயோ உண்மையாலே ஜெகஜால கில்லாடி தான்ப்பா, ஜெகஜால திருடன் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த திருடர்களை பாராட்டுறாங்க. வேற இந்த ஜோக்ஸ்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு துணை முதலமைச்சர் ஒரு இடத்துக்கு வராரு, அவர் வராருனாலே கண்டிப்பா கூட்டம் அப்படிங்கிறது கூடும். இது மாதிரி கூட்டமா இருக்கக்கூடிய நேரங்கள்ல பிட் பாக்கெட் திருடர்கள் பயங்கரமா அவங்களுடைய கைவரிசையை காட்டுவாங்க. அந்த நேரத்துல காவல்துறை தான் அந்த ஒரு முழு பாதுகாப்பையும் தரணும். துணை முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்னா துணை முதலமைச்சருக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்கக்கூடாது, அவர் இருக்கக்கூடிய அந்த ஜோன் ஃபுல்லாவே பாதுகாப்பு இருக்கணும். இத மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காம பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பு. ஆனா இந்த விவகாரங்களை காவல்துறை கோட்டை விட்டுருக்காங்க, இதுல அவங்க அலட்சியமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திமுக கட்சிக்காரங்களே இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்படிதான் செய்தியிலையும் சொல்றாங்க. இது குறித்து காவல்துறை கிட்ட விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறாங்க, அவங்களுடைய ரூட்டு லிங்கை நாங்க விசாரிச்சுட்டு வரோம். இத மாதிரியான கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இது மாதிரி கட்சி தலைவர்கள் வரக்கூடிய நேரங்கள்ல ஒரு கூட்டம் ஃபார்ம் ஆகும் இல்லையா, அந்த கூட்ட நெரிசலை உபயோகப்படுத்தி அவங்க இது மாதிரி பிக் பாக்கெட்ல அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க. இவங்க இதை தொழிலாவே வச்சிருக்காங்க, இதை ஃபுல் டைம் பிசினஸாவே அவங்க பண்றாங்க. இவங்க டீம்ல எத்தனை பேர் இருக்காங்க, என்னென்னலாம் பண்றாங்க, எப்படிலாம் இவங்க ஷேர் பண்றாங்க, அந்த ஆட்டையை போட்ட பணத்தை எப்படி ஷேர் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையுமே நாங்க விசாரிச்சுட்டு வரோம், சீக்கிரமாவே நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த நெட்டிசன்கள் ஒரு கருத்து சொன்னாங்க பாருங்க, அவங்க கிட்டே ஆட்டையை போட்டாங்க பாரு, உண்மையாலே அவனுங்களாம் ஜகஜால திருடர்கள் தான்ட்டு. அதை மட்டும் என்னால மறக்கவே முடியாதுங்க. அடுத்ததாக சென்னை பிரஸ் கிளப் தேர்தலை குறித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திரு RK Radhakrishnan அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்க.
16ஆம் தேதி நம்ம எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து தான் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண போறோம்.
நான் பிரசிடண்டா இருக்க போறேன், ஷபீர் செக்ரட்டரியா இருக்க போறாரு. இதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
நண்பர்களே, தேர்தல் முடிந்தாகிவிட்டது, கவுண்டிங்கும் முடிந்தாகிவிட்டது. ஒரு அணி வெற்றி பெற்றிருக்கிறது. பாக்கி இருக்கின்ற அனைவரும் தோல்வியை தழுவியுள்ளார்கள். இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
அதாவது நம்முடைய RK Radhakrishnan அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி நான் பிரசிடென்டா இருக்க போறேன், ஷபீர் செக்ரட்டரியா இருக்க போறாரு, நான் தான் வின் பண்ண போறேன், எங்க டீம் தான் வின் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி தௌலத்தா பேசியிருந்தாரு. தேர்தலுக்கு அப்புறமா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா, நண்பர்களே இத மாதிரி தேர்தல் முடிஞ்சு போச்சு, நாங்க வந்து தோத்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வீடியோவும் அவர் போட்டிருக்காரு. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ரெண்டு டீம்ல இருக்கக்கூடியவர்களும் திமுகவுடைய சொம்புகள் தான். இருந்தாலும் நம்முடைய RK Radhakrishnan அவர்கள் பேசும்பொழுது அந்த கான்பிடண்டா பாருங்களேன், நாம தான் இனிமே நாம தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவரு இவ்வளவு கான்பிடண்டா பேசியிருக்காரு. ஆனா என்ன பண்றது, பாவம் மனுஷனுக்கு பால் ஊத்தி அமிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், தமிழகத்துல இருக்கக்கூடிய 90% ஊடகவாதிகள் திமுக சொம்புகள் தான்னு. ஏன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களாகட்டும் சரி, அந்த ஷபீர் இருக்கார் இல்லையா அவராகட்டும் சரி, இந்த ஹாசிஃப் ஆகட்டும் சரி, நெல்சன் சேவியர் ஆகட்டும் சரி, இவங்க எல்லாருமே 100% திமுக சொம்புகள் தானே. இதெல்லாம் நமக்கு தெரியாதா என்ன? ஆனாலும் திரு RK Radhakrishnan அவர்களை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. பட் இவர் பண்ண ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதனாலதான் இவர் தோத்து போனாரு. இத மாதிரி சென்னை பிரஸ் கிளப்புடைய எலெக்ஷன் இருக்கும்பொழுது இவர் கலந்துக்கின டிவி விவாதங்கள்ல தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிற மாதிரி பேசியிருந்தாரு. கலாய்க்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, கலாய்ச்சிருந்தாரு.
இந்த அளவுக்கு தெளிவோட நீட்டினுடைய விஷயத்துல வந்து யாராலும் பேச முடியாதுன்னு நான் இன்னைக்கு வந்து சவால் விடுறேன். அது ரஜினிக்கு முடியாது, கமலுக்கு முடியாது, உதயநிதிக்கு முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு.
உதயநிதி தானங்க லட்சக்கணக்கில் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் அனுப்புறது.
ஒண்ணு.
அவர் தானே நீட் எதிர்ப்பை தீவிரமா இளைஞரணி முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா
அதை காட்டிலும் விஜய் பேசுனது ரொம்ப வீரியமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நீங்க இப்ப போன் போட்டு கன்கரண்ட் லிஸ்ட் என்னன்னு கேளுங்க, அவர்கிட்ட சொல்ல முடியுமான்னு பாப்போம்.
இல்ல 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 ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
இல்ல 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 பல விஷயங்கள்.
இல்ல திரு ஆர்கே, இல்லங்க, ஒரு அமைச்சர் ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னா தெரியாதுங்கிற லெவல்ல நீங்க.
ஆமா.
இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க கலாச்சிங்கன்னா உங்களுக்கு யாரு சார் ஓட்டு போடுவாங்க? இவர் மட்டும் கிடையாது, ராதாகிருஷ்ணன் அவர்கள் மட்டும் கிடையாது, இவர் டீம்ல லட்சுமண் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள், இவங்க எல்லாருமே திரு ராதாகிருஷ்ணன் அவருடைய டீம் தான். இவங்க எல்லாருமே ரீசெண்ட் டேஸ்ல திமுக அகைன்ஸ்டா எப்படிலாம் பேசிட்டு வராங்க அப்படிங்கிறத நாமளே பார்த்திருப்போம். இவங்களுக்கு அகைன்ஸ்டா திமுகவுடைய சொம்புகள், ஜால்ராக்கள் சோசியல் மீடியால எப்படிலாம் இவங்களை ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். என்னதான் இவங்க திமுக அகைன்ஸ்டா பேசினாலும் அட்லாஸ்ட் இவங்க எல்லாருமே திமுக சொம்புகள் தான். எனக்கு என்ன புரியலன்னா, இவங்க தொடர்ந்து இது மாதிரி திமுக அகைன்ஸ்டா பேசுறாங்க, இன்டர்வியூஸ் எல்லாம் பேசிட்டு வராங்க. அப்படி இருக்கும்பொழுது எந்த தைரியத்துல அவங்க எல்லாருமே நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இவங்க நினைச்சாங்க, அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்க தேர்தல்ல இந்த முகமது ஆசிஃபனுடைய டீம் தான் வின் பண்ணியிருக்கு. அண்ட் ஆல்சோ அதுல இருக்கக்கூடிய நெல்சன் சேவியர் அவரும் வின் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஏதோ ஒரு போஸ்டிங் இருக்கு போல. யார் வின் பண்ணா நமக்கு என்ன வந்தது? இவங்க என்ன நேர்மையான ஊடகவாதிகள் மாதிரியா செயல்பட போறாங்க? இல்ல, ஒரு சார்பாக தான் செயல்பட போறாங்க. 100% உண்மையான செய்தி அவங்க போட போறாங்க, முழுமையான உண்மையான செய்தியா போட போறாங்க.
இல்ல, அறகுறையான ஆஃப் பேக்டு செய்தியை தான் போட போறாங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இதுங்களாம் முரட்டு முட்டு தர ஊபி ஊடகவாதிகள்னு. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல ஆசிப் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஊபி போட்ட பதிவை காட்டுறேன் பாருங்க. பதவியில் இல்லாதப்பவே உன் இடத்துக்கே வந்து பத்திரிகையாளர்களை ஒழுங்கா மதிச்சு பழுகுன்னு எச்சரிக்கை கொடுத்த ஒரு ராசா அப்படிங்கிற மாதிரி முகமது ஆசிப் மற்றும் அண்ணாமலை அவங்க ரெண்டு பேரும் கூடிய ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காரு. எது இப்படி கையேந்தி நிக்கிறது அண்ணாமலைக்கு எச்சரிக்கை கொடுக்கறதா? ஐயா தயவு செய்து எங்களுக்கு மரியாதை கொடுங்க ஐயா, எங்களை மதிங்க ஐயா அப்படின்னு கெஞ்சுறது உனக்கு எச்சரிக்கை கொடுக்கறதா? கண்ணை கழுவிட்டு பாடுறா ஊப்பி, கெஞ்சிட்டு இருக்கான்டா ஆசிஃப், கெஞ்சிட்டு இருக்கான், அதை போயிட்டு எச்சரிக்கை விடுக்கிறதா சொல்லியிருக்க. அண்ணாமலை அவர்கள் அந்த தேர்தல்ல ஆசிஃப் வின் பண்ணதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த ஊப்பி பாத்தீங்களா எப்படி போஸ்ட் போட்டிருக்கு? 60 வருட பாரம்பரியம் மிக்க திமுகவையே போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு, பொழக்கிறாரு, பொலந்து தள்ளுறாரு. இவனுங்க யாரு? 200 ரூபாய்க்கு மாரடிக்கிற ஊப்பிக்கு, ஊப்பி ஊடகவாதிங்க. இவனுங்க கிட்ட அண்ணாமலை அவர்கள் அப்படியே பம்பிட்டு போயிடுவாரா? யாரா நீங்களா, எங்கிருந்துடா வரீங்க? இந்த சொம்பு அணி இருக்கு இல்லையா, இவங்க இந்த தேர்தலை வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சொம்பு அணியில இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா போயிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சில கோரிக்கைகளும் இவங்க சார்பா முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் தமிழக அரசு சார்பாக எங்களுக்கு நீங்க செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசானது இவங்க வச்ச கோரிக்கைகளை 24 மணி நேரத்துல செஞ்சு கொடுத்துருக்காங்க. வெறும் 24 மணி நேரத்துல. பொய் சொல்லலைங்க, உண்மையாதான் சொல்றேன். உண்மையாலே 24 மணி நேரத்துல அவங்க வச்ச கோரிக்கைகளை முடிச்சு கொடுத்துருக்காங்க. இதை வேணா பாருங்க. பத்திரிகையாளர் குடும்ப நிதியை உயர்த்தி அரசாணை. பத்திரிகையாளர் குடும்ப நிதியை உயர்த்தி அரசாணையை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. 20 ஆண்டுகள் பணிபுரிந்து பணியில் இருக்கும் போது இறந்தால் குடும்பத்துக்கு ரூபாய் 10 லட்சம் நிதி. 15 ஆண்டு பணியாற்றி பணியில் இருக்கும் போது இறக்கும் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு ரூபாய் 7.5 லட்சம். 10 ஆண்டு பணியாற்றி பணியில் இருக்கும் போது இறக்கும் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு 5 லட்சம். 5 ஆண்டு பணியாற்றி பணியில் இருக்கும் போது இறக்கும் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு ரூபாய் 2.5 லட்சம். இத மாதிரி ஒரு சில கோரிக்கைகளை தமிழக அரசு சார்பாக நிறைவேற்றிருக்காங்க. அதை அரசாணையாவும் வெளியிட்டிருக்காங்க. பாத்தீங்களா இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துக்கு எவ்வளவு பவர்னு பாத்தீங்களா? எவ்வளவு அழகா அவங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சுக்கிட்டாங்க பாத்தீங்களா? வேங்க வயல்ல ஒரு கேவலமான காரியத்தை எவனோ செஞ்சான், யார் செஞ்சா, எதுக்கு செஞ்சா அப்படிங்கிறத இன்னமும் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, தேடிட்டே இருக்காங்க. ஆனா நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் இத மாதிரியான கோரிக்கைகள் கேட்டாங்கன்னு பாருங்க, 24 மணி நேரத்துல தமிழக அரசு அரசாணையே வெளியிட்டிருக்கு. சூப்பர்ல. நெக்ஸ்ட் திரு ரங்கராஜ நரசிம்மன் அவருடைய கேஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்ட்ஸை பாருங்க.
புதிய வழக்கில் சவுக்கு சங்கர் கைது. அவதூறு பரப்பியதாக புதிய வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். தூய்மை பணியாளர் தமிழக அரசு வெளியிட்ட திட்டம் பற்றி அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக புகார். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை ரீசெண்டா தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரு சில தினங்கள்ல மறுபடியும் ஒரு புது வழக்குல டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை கைது செஞ்சிருக்காங்க. இப்ப ரங்கராஜன் நரசிம்மன் குறித்தான செய்தியை பார்க்கலாம். ஜாமீன் கோரி ஆன்மீக ஆர்வலர் ரங்கராஜன் நரசிம்மன் தாக்கல் செய்த மனு மீது இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ள நிலையில் பெண் வழக்கறிஞர் ஒருவரை சமூக வலைத்தளங்களில் அவதூறாக விமர்சித்ததாக அவர் மீது மேலும் ஒரு வழக்கை திருவல்லிக்கேணி போலீசார் பதிவு செய்துள்ளனர். நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், அனுஷா அப்படிங்கிறவங்க ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களை குறித்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. உமன்ஸ் அகெயின்ஸ்ட் ரங்கராஜன் நரசிம்மன் அப்படி மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டு ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்டை அவங்க போட்டிருந்தாங்கன்னுட்டு அந்த ட்வீட்டை திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் ரீட்வீட் பண்ணியிருந்தாரு. அவரும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. என்ன இதை மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு, எதை மாதிரி கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை ஆனந்த் ரங்கநாதன் மாதிரியான பெரிய பெரிய நபர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதோடைய எஃபெக்ட் தான் இது போல. அண்ட் திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்துக்காகவே, ஸ்பெஷலி இந்த ஒரு விவகாரத்துக்காகவே ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து அந்த வீடியோ போய் பாருங்க. 2 பார்ட்டா அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையாலே அதுல ஏகப்பட்ட விஷயங்களை திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காரு. நமக்கு தெரியாத பல விஷயங்களை திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் அந்த ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு டைம் இருந்தா அந்த வீடியோவை போய் பாருங்க. என்னதான் 1008 விமர்சனங்கள் இருந்தாலும், கன்வின்சிங்கா இருக்கிற மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும், இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இதை மாதிரி பண்றது எனக்கு ஏற்புடையதா இல்லை. எனக்கு பர்சனலா எனக்கு அது சரியா இருக்கிற மாதிரி இல்லை. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. 1984 எண் கொண்ட பை பரிசளிப்பு. காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்திக்கு 1984 என்ற எண் பொறித்த பையை பரிசளித்த பாஜக பெண் எம்பி. பாலஸ்தீன பையை கொண்டு வந்து கவனம் பெற்ற நிலையில் சீக்கிய கலவரத்தை நினைவூட்டும் வகையில் கொடுத்தார். அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய பிரியங்கா ராபர்ட் வாத்ரா அவர்கள் ஒரு பேக் ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த பேக்ல பாலஸ்தீன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தது. அதை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் அப்படியே புல்லரிச்சு போன மாதிரி பயங்கரமா ஆஹா ஓஹோ இதுதான் சிங்கப்பெண், இவங்கதான் அயனி லேடி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதிலடி தரும் விதமாக 1984ல சீக்கிய கலவரம் நடந்தது இல்லையா, கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை நினைவுபடுத்தும் வகையில பாஜக பெண் எம்பி இப்படிப்பட்ட ஒரு பேக்கை பரிசா கொடுத்திருக்காங்க. மாஸ்ல அடுத்ததாக இதை பாருங்க. மருத்துவ கழிவுகள் அபாயகரமானதாக இல்லை. நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்டுள்ள கேரளா மாநில மருத்துவ கழிவுகள் அபாயகரமானதாக இல்லை. மருத்துவ கழிவுகளில் சோதனைக்கு பயன்படுத்தப்படும் மாதிரிகளே அதிகம் உள்ளன. பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி கழிவுகளை அகற்றுவது பற்றி கேரளா அரசு நடவடிக்கை எடுக்கும். கேரளா அதிகாரிகள் குழு விளக்கம்.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இது மாதிரி சொல்றாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா கேரளா அதிகாரிகள் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாங்க கொண்டு வந்து கொட்டினா அந்த மருத்துவ கழிவுகள் அபாயகரமானது அல்லன்னு சொல்றாங்க. அபாயகரமானது அல்லன்னா உங்க ஊர்லயே கொட்டிக்க வேண்டியதானே, எதுக்கு தமிழகத்துல வந்து கொட்டுறீங்க? உங்க கேரளாலே போய் கொட்டிக்க வேண்டியதானே, எதுக்கு தமிழகத்துல வந்து கொட்டுறீங்க? அதுதான் அபாயகரமானது இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு உங்க இடத்துல கொட்டாம இங்க வந்து கொட்டுறீங்க? பார்டரை தாண்டி தமிழகத்துல வந்து ஏன் நீங்க கொட்டுறீங்க? இந்நேரம் நம்முடைய மருத்துவ கழிவுகள்ல பார்டரை தாண்டி கேரளால போய் கொட்டியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு அவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? என்னென்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க, இந்நேரத்துக்கு சும்மா இருந்திருப்பாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் நாங்க அமைதியா இருக்கணும், எந்த விதமான கருத்தும் சொல்லக்கூடாது, கேரளா அரசாங்கத்திற்கு எதிராக எதுவும் பேசவே கூடாது. என்னங்க இது? கடைசியாக இதை பாருங்க. விஜய் மல்லையா வேண்டுகோள், வங்கிகளில் பெற்ற கடன் தொகையை விட கிங்ஃபிஷர் நிறுவன சொத்துக்களை விற்று 2 மடங்கு பணம் திரும்ப பெறப்பட்டுள்ளது. பொருளாதார குற்றவாளி என அழைக்கப்படும் எனக்கு இனியாவது நிவாரணம் கிடைக்க வேண்டும். கிங்ஃபிஷர் நிறுவன வங்கிகளில் வாங்கிய கடன் தொகையை வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 6,203 கோடி மற்றும் அதன் சொத்துக்களை விற்று வங்கிகளில் செலுத்தப்பட்ட தொகை ரூபாய் 14,131 கோடி. வாங்கின கடனை விட 2 மடங்கு அதிகமா வட்டியும் சேர்த்து நான் கட்டியிருக்கேன், இதுக்கப்புறமாச்சும் எனக்கு நீங்க நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் மல்லையா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே விஷயத்தை தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் லாஸ்டா நடந்த பார்லிமெண்ட் செஷன்லயும் பேசியிருப்பாங்க. எவ்வளவு தொகையை நாங்க ரெக்கவர் பண்ணியிருக்கோம், பேங்குகளுக்கு கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்லியிருந்தாங்க, பார்லிமெண்ட்லயே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.